வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கோவில்கள் எத்தனையோ இருக்கு இல்லையா, இதுல மலைக்கோவிலுக்கு என்ன தனி சிறப்பு?
பொதுவாகவே கோயில்களில் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இதில் வந்து சித்தர்கள் வசிக்கும் வாசம் செய்யக்கூடிய சித்தர்களால் பிரதிஷ்டை செய்த கோயில் ரொம்பவுமே மகத்துவம் வாய்ந்தது. அதை விட சிறந்தது அப்படின்னு சொன்னால் ஸ்வயம்பு மூர்த்திக்கு மிகப்பெரிய பலன்கள் உண்டு. அதனினும் சிறப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போகும்போது ரொம்பவுமே சிறப்பு. அதனினும் சிறப்பு குலதெய்வ கோயில் போகிறது ரொம்பவுமே சிறப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்த சக்தி கொண்டது மலை கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடுவது. நாம் ஒரு விஷயத்தை ஒரு நிலையிலிருந்து பார்க்குறோம், அதை உயர்ந்த நிலையிலிருந்து அந்த தடங்கல்களையும் பிரச்சனைகளையும் அகற்றக்கூடிய சக்தி மலை கோயில் தெய்வங்களுக்கு உண்டு. இந்த மலை கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடும் பொழுது மற்ற தெய்வத்தை வழிபடுவதை விட ஒரு க்ஷணம் சற்றென்று அனுகிரகம் தரக்கூடிய அற்புதமான தெய்வமாக நமக்கு கிடைக்குதுமா.
இவ்வளோ ஒரு அதி அற்புதம் வாய்ந்த அந்த மலைக்கோவில் தெய்வத்துக்கிட்ட என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்?
அந்த காலத்தில் பூ கட்டி கொண்டு போவாங்க. கீழேருந்து பால், பஞ்சாமிர்தம் இது போன்ற விஷயங்களை சாமி கொண்டு போவாங்க. வஸ்திர தானங்களுக்கு ரொம்ப உரியதாக இருக்கும். அந்த கோயிலில் இப்பெல்லாம் தேர் இழுக்கிற வழக்கங்கள் இருக்குது. தேர் இழுக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. தங்கத்தேர் இருக்கிறது. மலை கோயில்களில் ஒரு நாள் இருந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. எல்லாத்த விட உகந்த சிறப்பு என்னென்னா அபிஷேகம்தான். மலை கோயிலில் சாமிக்கு பண்ண அபிஷேகத்துக்கு அவ்வளவு மகத்துவங்கள் உண்டு, பெரும் பலன்கள் உண்டு.
இப்ப மலைக்கோவில் அப்படிங்கும் பொழுது நம்ம படிக்கட்டுகள்ல ஏறி நடந்து போய் சுவாமி தரிசனம் பண்றது சிறப்பா, இல்ல பழனி போன்ற கோயில்களுக்கு செல்லும் பொழுது இந்த விஞ்ச் இருக்கு இல்லையா, அதுல போகிறது வந்து சிறப்பா சார்?
கோயிலே சொல்லுவாங்க, பழனி முருக கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் படியேறி சென்று வழிபாடு செய்வதில் பூர்ண அனுகிரகங்கள் உண்டு அப்படி முந்தியெல்லாம் அந்த அனௌன்ஸ் பண்ணுறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முடியாதவர்கள், இயலாதவர்கள், நேரத்தை கொண்டவர்கள், அந்த நேரத்தை வந்து இப்போது கரெக்டாக பயன் இந்த மாதிரி இருக்கும் பொழுது வயதானவர்கள், இவங்கெல்லாம் மாசமானவர்கள், இந்தவங்கெல்லாம் விஞ்சேறி போகிறது ஒரு வழக்கமாக இருந்திருப்பாங்க. குழந்தை கையில் வச்சுட்டு இருக்கிறவா. நாங்கள் சின்ன வயசில், நம்ம சின்ன வயசில் பார்த்திங்கன்னா குழந்தைகள்லாம் விஞ்சில் ஏற்றிட்டு பெரியவங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு மேலே ஏறி நடந்து வருவாங்க. வேண்டுதல் அப்படின்னு சொன்னாலே படியேறி வர்றது தான் இல்லையா? இப்போ வேண்டுதல் இருக்கிறவா படியேறி வர்றது ரொம்பவுமே சிறப்பு.
இப்ப திருப்பதி போன்ற கோயில்களுக்கு நம்ம செல்லும் பொழுது நிறைய விலங்குகளை பார்க்க முடியும். இப்ப மானை நம்ம பார்த்தோம் அப்படின்னா விசேஷம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அது உண்மைதானா? அப்படி எந்த விலங்குகளை பார்த்தா நமக்கு நல்லது?
ஞான சம்பந்தர் வந்து சொல்கிறார், எல்லா இடங்களையும் காட்சியளிக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்கிறார். பகவானை யானை ரூபமாக காட்சியளிக்கிறார், மயில் ரூபமாக காட்சியளிக்கிறார். சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், யோகிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி காட்சி தந்திருக்கார். ஆதிசங்கர பகவத்பாதால் மயூராதி ரூபம்னு சொல்றார், மயூர ரூபமாக காட்சி கொடுக்கிறார். பாலரூபம்னு சொல்றார், பாலமுருகனாக காட்சி கொடுக்கிறார். இப்படி எல்லாமே இறைவனுடைய சொரூபமாக நாம் வந்து எடுத்துக்கிறோம். அதுதான் நமக்கு அது ஒரு பெரிய காட்சி, இறைவன் கொடுக்குற தரிசனம்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்ப இந்த மாதிரி மலை ஏறி கோயில்களுக்கு நம்ம போயிட்டு இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஆபத்துலையோ இல்லை உடம்பு முடியாதவங்க யாரோ உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து அவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு சில நபர்களால விரதம் இருந்து நம்ம ஒரு குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த மாதிரி உதவிகள் செய்ய முடியாம தருணங்கள் நேரிடும் இல்லையா, அது எதனால அப்படி நடக்குது? இது வந்து கர்மாவை சாருமா?
கண்டிப்பாக சாரும். போகிற வழியில் யாருக்காவது முடியலன்னா ஒரு க்ஷணம் நின்று அவங்களுக்கு உதவி பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய மனிதாபிமானம்னு சொல்லுவாங்க. பக்தராக இருக்கும் பொழுது நூறு சதவீதம் நம்ம வந்து உதவி செய்யணும். இது நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் அதை விட்டுண்டு நம்ம ஓடி ஓடி போகிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. ஒருவேளை அதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாவது நம்ம போகணும், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போகணும். இந்த மாதிரி ஒரு வார்த்தையாவது நம்ம சொல்லிட்டு போகிறது ரொம்ப விசேஷமான. யாரோ என்னமோ நமக்கு என்னன்னு போகவே கூடாது.
இப்ப இந்த மாதிரி மலைக்கோவிலுக்கு ஏறி நடந்து வரும் பக்தர்களுக்கு மோர் இல்ல வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி சில பேர் தானம் வாங்கி கொடுப்பாங்க இல்லையா, இதனுடைய தனித்துவம் சிறப்புகள் என்ன சார்?
இப்போ என்னோடய மாணவர்களே இந்த பங்குனி உத்தரத்துக்கு, அதே சமயத்தில் இப்போ வைகாசி விசாகத்துக்கு கூட நிறையா பேர் இந்த நீர்மோர் பந்தல்லாம் வச்சு முருக பக்தர்களுக்கு நடைபாதையில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாங்க. சபரிமலைக்கு போகும்போது நிறைய பக்தர்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த தர்பூசணி, இந்த மாதிரி சின்ன சின்ன அன்னாசி பழம், இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. ரொம்பவுமே விசேஷம். பக்தர்களாய் பணிவார்கள் அடியார்க்கும் அடியேன். அடியார்களுக்கு பைய செய்யக்கூடிய தொண்டு ஈசனுக்கே செய்யக்கூடிய தொண்டாக அமையும்.
அப்புறம் சார், இந்த கோபுர தரிசனம் அப்படின்னு கோடி பாப விமோச்சனம் சொல்லுவாங்க இல்லையா, அதுல மலைக்கோவில்ல இருக்கக்கூடிய கோபுரத்தை பார்த்தா இன்னும் கோடான கோடி புண்ணியம் சொல்றாங்க, அது உண்மைதானா?
சத்தியமான வார்த்தை.
நீங்கள் வந்து சாதாரணமாக திருப்பதிக்கு போயிருந்தேன்னா தெரியும், எப்படி இந்த மலையில் அந்த காலத்தில் இப்படி கொண்டு வந்து சுவாமி இதை வந்து கட்டி இப்படி பா பிரம்மாண்டம் இல்லை இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்து ராஜா எப்படி இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டினாங்க, எப்படி பழனி முருகர் கோயில் கட்டினாங்க, எப்படி இந்த மாதிரி கோயில்கள்லாம் கட்டினாங்க அப்படிங்கிறது நீங்கள் வியப்பாக ரொம்ப அப்படியே அதிர்ந்து போய் பார்ப்பீங்க. எஸ் எஸ் அப்போது மலை கோயிலில் போய் எம்பெருமானை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் அந்த கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணும் பொழுது அது வந்து கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். இன்னும் சொல்கிறேன், திருப்பணத்துக்கு இங்கே திருப்பதிக்கு போயிட்டு வரும்போது சுற்றி வந்து அந்த விமான தெய்வம்னு தெய்வத்தை கும்பிட சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற சுவாமியை நம்ம வந்து தெய்வமாக வழிபடுறது உண்டு. இந்த மாதிரி நிறைய நியம நிஷ்டைகளை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். அப்படி ஃபாலோ பண்ணோம்னா ரொம்பவுமே சிறப்புகள் உண்டு.
இப்ப பிக்ஷை அப்படிங்கும் பொழுது நம்ம கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு கொடுப்பது சிறப்பா, இல்ல கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கொடுப்பது சிறப்பா? ஏன்னா இதுல ஒரு கன்ஃபியூஷன் என்ன இருக்குன்னா, கோயிலுக்கு போயிட்டு நம்ம சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தோம்னா புண்ணியம் போயிடும்னு நினைக்கிறாங்க. அதற்காக இந்த கேள்வி.
அதாவது போகும்பொழுது கொடுக்கறது ரொம்ப நல்லது. போகும்பொழுது நம்ம கொடுத்துட்டு வரும்பொழுது பிரசாதத்தை எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதனால் போகும்போது தான் கொடுக்கணும். இன்னொன்று, இந்த சாமிக்கு பொட்டணமெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. உதாரணம் சாப்பாடு பொட்டணம் இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் போயிட்டு வந்து வாங்கி கொடுக்கணும். போகும்போது காசு தரும்போது மட்டும் போகும்போது கொடுக்குறோம். வரும்போது பிரசாதம் கொடுக்குறதுனா சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அல்லது கோயிலில் சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்து அன்னதானம் பண்ணணும். இப்படி பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க சார், நன்றி.
நன்றி, நமஸ்காரம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரம்.